தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழகத்தில் விவசாயி உரிமைக்காக குரலை கொடுத்தால் திருவண்ணாமலையில் கைது செய்து பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கக்கூடிய நிலை இருக்கிறது. ஆனால் இந்த திருப்பூர் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக வெடிமருந்தை வைத்து வெடி வைத்து கொன்றால் கூட அவருக்கு சிவப்பு கம்பளம் பாதுகாப்பு இருக்கிறது. என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஏதோ ஒரு சம்பவம் அல்ல. போன வாரம் கோடங்கிபாளையத்தில் அனுமதி முடிந்த விஜயலட்சுமி கல்குவாரியில வெடிமருந்து ஸ்டாக் வச்சிருந்து வெடிச்சு பலர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நூற்றுக்கணக்கான பொதுமக்களுடைய வீடுகள் அழிக்கப்பட்டிருக்கிறது, பாதிப்புக்குள்ளாயிருக்கு. ஆனா எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இது நாடா அல்லது வேற என்னன்னு சொல்ல தெரியல எங்களுக்கு. ஏன்னா இது புதுசல்ல. அதே கோடங்கிபாளையத்தில் சில மாதங்களுக்கு முன்பு சிவகுமாருடைய எஸ்டி கல்குவாரியில் வெடி வச்சாங்க, செத்து போயிட்டார் ஒரு வடநாடு தொழிலாளி. அங்கேயே கோடங்கிபாளையம் ராஜேந்திரன் குவாரியில செத்து போன அப்படி ஒரு தொழிலாளி, ஊத்துக்குளியில உதயகுமார் கல்குவாரியில செத்தாப்படி. ஏதாச்சும் ஒரு நபர் மேல ஒரு வழக்கு போட்டு இங்க கைது செய்யப்பட்டிருக்கிறார். எத்தனை முறை சார் நான் கதறது? ஏன் சார் என்னையே வந்து இங்க வரணும் இந்த மாவட்டத்துக்கு சொல்லுங்க. வெடிமருந்து நடமாட்டத்தை பற்றி கட்டுப்படுத்துவதை பற்றி 2 வருஷமா எத்தனை மனுக்கள் கொடுத்திருக்கிறோம்? ஏதாவது ஒரு நடவடிக்கை இருக்கா? விளைவுகள் செத்துக்கிட்டே இருக்காங்க. நான் இப்போ ஒண்ணு கேட்கிறேன், தயவு செய்து இந்த வெடிமருந்துக்கு யார் பொறுப்பு? காவல்துறை அதிகாரி டிஎஸ்பி சார் கூப்பிடுறாரு, எங்களுக்கு எந்த பொறுப்பு இல்லைங்கிறார். ஆர்டிஓ எங்களுக்கு எந்த பொறுப்பு இல்லைங்கிறார். டிஆர்எஸ் நாங்க பல முறை சொல்லிட்டோம், பழைய கலெக்டர்ட்டையும் பல முறை சொல்லிட்டோம், இப்ப கலெக்டர்ட்டையும் சொல்லிட்டோம். யார் தான் அந்த வெடிமருந்தை கட்டுப்படுத்துறது, கண்காணிக்கிறது, முறைப்படுத்துறது? ஏதாவது மனுவுக்கு பதில் வந்திருக்கா? வெடிமருந்து தொடர்பாக கொடுக்கப்பட்ட மனுக்களுக்கு வெடி சார் ஆ ஒரு சின்ன திருக்கூண்டு ஆயிடுச்சுன்னா மிகப்பெரிய அளவுக்கு பேசுறீங்க. இங்க வெடி வச்சு சட்டவிரோதம் அத்தனையுமே இல்லீகல் வெடிமருந்து, லட்சக்கணக்கான டன் வெடிமருந்து திருப்பூர்ல சப்ளை ஆயிட்டு இருக்கு. ஆனால் அதன் மீது யாரும் வாய் திறந்து பேசுவதில்லை என்றால், இங்க நேர்மையா பல அதிகாரிகள் இருக்கீங்க, ஆனா பல தவறான அதிகாரிகளுடைய செயல்பாட்டின் காரணமாக இங்க பட்டாச, எங்களுக்கு பட்டாசு அடிக்கிறதுல உடன்பாடு கிடையாது. ஆனால் பட்டாச டைமுக்கு வெடிக்கலன்னா கேஸ் போட்டு இருக்குது நூற்றுக்கணக்கான பேருக்கு மேல. ஆனா எந்த குவாரி சட்ட அடிப்படையில் வெடி வெடிக்கக்கூடிய நேரத்தில் நாடல் வெடிய மட்புழு முறையில வெட்டி மெத்தடில் வெடிக்கிறாங்க? எந்த குவாரி மேல வழக்கு போட்டிருக்கீங்க? எத்தனை வீடியோ ஆதாரம் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம்?
ஏதாவது ஒன்று நடக்கணும் சார். இதற்கு உரிய பதிலை மாவட்ட ஆட்சியர் சொல்ல வேண்டும். காவல்துறை வர சொல்லி கேட்டிருந்தோம், காவல்துறை வந்த மாதிரியே தெரியல. ஏன்னா போன கூட்டத்திலையும் சொன்னா நாங்கள் வந்தோடனே கேட்டோம், எங்க காவல்துறை அதிகாரி நான் எல்லாம் கையை தட்டங்காட்டி எந்திரிச்சு பார்த்து காவல்துறை அதிகாரி வனத்துறை அதிகாரியே போயிட்டாரு. இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய காக்கி சட்டை ஓட்ட அதிகாரிகள் எங்க? அவர்களை வர சொல்லுங்க. ஒரு சின்ன சம்பவத்தை மட்டும் சொல்றேன். இன்னைக்கு மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய ஐ பெரியசாமி 2012 பட்டிவீரம்பட்டி காவல் நிலையத்துல யாரோ ஒருவர் இவர் என்னை வெடிவைக்க சொன்னார்னு சொல்லி ஒரு பாறையை வெடிச்சான்னு சொல்லி வழக்கில் கைதே 2 மாசம் ஜெயிலில் இருந்தார். இன்னைக்கு வரைக்கும் நிலக்கோட்டை காவல் நிலையத்துல 12 பிரிவுல வழக்காகி இன்னைக்கு வரைக்கும் அது விசாரணையில் இருக்கு. ஆனா இங்க இத்தனை தவறுகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதிகாரி பூரா உட்கார்ந்துருக்காங்க. மனசாட்சி ஒருத்தருக்காவது இருக்கா? ஏதாச்சும் வழக்கு பதிவாயிருக்கா? எத்தனை துறை இதுக்கு பொறுப்பு இருக்கு? கேட்டா எங்களை லாரி ஏற்றி கொள்றீங்க, அதுக்கு மேல வச்சா குண்டாசை பிடிச்சு போடுறீங்க. இல்லைன்னா விஜயகுமார் மாதிரியான விவசாயி மேலையெல்லாம் கல்குவாரிக்கார 5 கோடி கேட்டாரு 10 கோடி கேட்டாருன்னு சும்மா வக்கீல் நோட்டீஸ் விட்டு கோர்ட்டு கோர்ட்டா அலைய விட்டுட்டு இருக்கிறீங்க. நியாயத்தை கேட்டா இது என்ன சார் இங்க நடக்குது? இன்னைக்கு ஆட்சியில் இருப்பவர்கள் எங்களுடைய உழைப்பை சொல்லி ஓட்டு கேட்டு வந்தாங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க. ஆனா இங்க இவ்வளவு தவறுகள் இல்லீகல் நடக்கிறத ஏன் மனுக்களா கொடுக்குறோம், ஆதாரமா கொடுக்குறோம்? இப்ப எங்களை பார்த்து எத்தனை முறை சட்டவிரோத வெடி வச்சிருக்குன்னு உங்கள்கிட்ட 25 சீடி கொடுத்துருப்பாரு. இன்னைக்கு 100வது தடவை மனு கொண்டு வந்திருக்காரு. ஒரு நடவடிக்கை இல்லை சார். சட்ட விதிகள் எதுவும் கிடையாது. ஆர்டிஓ விசாரணை பண்ணி கொடுக்குறாரு, அவர் எதுவும் எழுதாம போயிடுறாரு. நடவடிக்கை எடுக்க முடியலன்னு ஏடி மைன்ஸ்ல சொல்றாங்க. தவறுகள் இருக்கு, விதிமீறி இருக்கு, ஆனா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அவர் உத்தரவு இல்லையாமா. இது என்ன நடக்குது? 63 குடியிருக்காங்க, எல்லா வீடும் டாக்குமெண்ட் இருக்கு. இப்போ வந்து பிடிஓ கடிதம் இருக்கணும், அவர் வீடு குடியிருக்காரா இல்லையா, உங்க வில்லேஜ் மேப்ல உங்க எஃப்எம்பியில இருக்குது வீடு இருக்கிறதுன்ட்டு யூடிஆர் எஃப்எம்பியில. ஆனா இப்போ அவர் அங்க குடியிருக்காரா இல்லையான்னு பிடிஓ வந்து சான்று கொடுக்கணும் அப்படின்ட்டு போன மாசம் சொன்னோம். ஏடி பஞ்சாயத்து வந்தாங்க, மேடம் வந்தாங்க சொன்னோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த கடிதம் வரலைங்கிறாங்க ஏடி மைன்ஸ்ல. என்ன சார் இது? ஏதாவது ஒரு முறை வேண்டும், அதை நடைமுறைப்படுத்த வேணும் கேட்டுக்கிறார். அடுத்ததாக இங்க டான்ஜெட்கோவை பொறுத்தவரை, பவர் கிரிட் நிறுவனத்தை பொறுத்தவரை கல்குவாரிகள்ல வெடிவைப்பு இடத்துல இருந்து 300 மீட்டர் தூரத்துக்கு டவர் லைன் இருந்தால் அனுமதி கொடுக்கக்கூடாது. இங்க குறிப்பா காங்கேயம் வட்டம் Sivanmalai Subramaniam quarry, Keeranur Pushpalatha quarry, Marapalayam Shanmugam quarry, Nagodi AD Ilango quarry எல்லாமே 300 மீட்டர் தூரத்துக்குள்ள கிரிட்டீரியாவுக்குள்ள டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு. மின்சாரம் போயிட்டு இருக்குது, நடவடிக்கை இல்லை. அதே போல வெங்கலப்பாளையம் பழனிசாமி குவாரியிலையும் 300 மீட்டர் தூரத்தில் டவர் லைன் இருக்கு. அதே போல இங்க மடத்துக்குளத்துல KMS Karuppusamy quarry Maivadi கிராமத்தில் இருக்கு. கிரிட்டீரியாவை தவறாக மாற்றி 300 இருக்குது அப்படின்னு எலக்ட்ரிசிட்டி ரூலை மாற்றி வெறும் 100 மீட்டர் இருந்தால் போதும்னு சொல்லி அவங்க வந்து ஒரு கையெழுத்து கொடுக்குறாங்க. சட்டத்தை வளைப்பதற்கு அதிகாரத்தை யார் இவர்களுக்கு கொடுத்தார்கள் அப்படிங்கிறத மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கணும். இது மீது உரிய நடவடிக்கை வேணும். அடுத்ததாக காங்கேயம் பிடிஓட்ட நாங்கள் தொடர்ந்து பழஞ்சார்வழி ஊராட்சியில பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய அரசு வீடுகளை பற்றி விவரம் கேட்கிறோம். அதே மாதிரி பல்லடம் பிடிஓட்ட கோடங்கிபாளையம் பற்றி விவரங்களை கேட்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் ஆண்டுக்கணக்கான மனுக்கள் தொடர்ச்சியாக கொடுத்து பதில் இல்லை. இப்போவாது போன கூட்டத்திலையும் நாங்கள் ஏடி பஞ்சாயத்தை விட்டு சொல்லிட்டு போனோம், நடவடிக்கை இல்லை. இப்போவாது மாவட்ட ஆட்சியர் சொல்லி உத்தரவிட்டால் எங்களுக்கு.